அஸ்ஸலாமு அலைக்கும். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தார்க்கு அருட்கொடையாகவே அன்றி உம்மை நாம் அனுப்பவில்லை என அல்லாஹ் சுபஹானஹு தஆலா 21வது அத்தியாயத்தில் 107வது வசனத்தில் கூறுகின்றான். அல்லாஹுவை அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ரப்புல் ஆலமீன், அகிலத்தாரை படைத்து காப்பவன் என அறிமுகப்படுத்துவதைப் போல தன்னுடைய தூதரை ரஹ்மத்துல்லில் ஆலமீன், இந்த உலகத்திற்கு ரஹ்மத் என்று அழகாக வர்ணனை செய்து காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அருட்கொடையாக திகழ்கிறார்கள் என்பதற்கு ஆழமான பல சம்பவங்கள் நமக்கு சான்றாக இருக்கின்றது. நண்பனுக்கு நண்பனாகவும், பணியாளர்களிடம் சிறிதும் கோபம் கொள்ளாத முதலாளியாகவும், குழந்தைகளிடம் அன்பு காட்டக்கூடிய சக மனிதனாகவும், அடிமைகளை என்றும் வெறுக்காதவர்களாகவும், பயணத்தின் கூட உண்மையான குணத்தை வெளிக்காட்டக்கூடியவராகவும், வாழ்க்கை துணைவியரிடம் அன்பு காட்டக்கூடியவர்களாகவும், எதிரிகளிடம் கூட கோபம் காட்டாதவர்களாகவும், இவ்வாறு தன்னுடைய ஒவ்வொரு நிலையிலும் தன்னை இந்த அகிலத்தார்க்கு அருட்கொடையாக தான் அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நிரூபித்து காட்டிக் கொண்டே இருந்தார்கள். என் நண்பர்களுடைய எவரினுடைய நடவடிக்கை பற்றியும் என்னிடம் நீங்கள் கூற வேண்டாம். அவர்கள் அனைவரை பற்றியும் நல்லெண்ணம் கொண்டவனாகவே உங்களை விட்டு பிரிய நான் விரும்புகிறேன் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த Hadees ஐ அறிவிப்பவர் ஹஸ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த Hadees இடம்பெறும் நூல் அபுதாவூத். நண்பர்களை பற்றி எந்த ஒரு தவறான எண்ணமும் நம் மனதில் பதிந்துவிடக்கூடாது என்பதற்காக நண்பர்களை பற்றி எந்த ஒரு குறையும் கூற வேண்டாம் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.